Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய வானவில் நெஞ்சங்கள், அத்தியாயம் இருபத்தி ஒன்று. நந்து வீட்டிற்குள் நுழைந்தபோது நித்யா எதிரில் வந்தாள். என்ன கொழுந்தனாரே லேட்டா வரீங்க? இப்போதான் பிரியா கிளம்பி போனா, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அவளை பார்த்திருக்கலாம் இல்ல? அவள் கேள்விக்கு சிறியதாக புன்னகையை மட்டும் பதிலாக அளித்துவிட்டு வேகமாக தன் அறைக்குள் நுழைந்து கொண்டான் நந்து. அங்கே அமர்ந்திருந்த நவநீதனின் பார்வை அவனையே துளைப்பதை அறிந்ததும் இன்னும் வேகமாக உள்ளே நுழைந்து கதவை மூடிக்கொண்டான். பிரியாவின் கண்ணீர் அவன் மனதில் வலியை தந்தது. ஆழ்ந்த மூச்சு எடுத்து தன் மனதை சமன் செய்து கொண்டவன் அப்படியே கண்களை மூடி படுத்து கொண்டான். நந்து! சத்யாவின் குரல் கேட்டு எழுந்து வெளியில் வந்தான். காஃபி குடிக்காம போயிட்ட, கை கால் கழுவிட்டு வந்து காஃபி குடிச்சிட்டு அப்புறமா போ. சரி அண்ணி என்றவன் உடை மாற்றிக்கொண்டு கை கால் சுத்தப்படுத்தி கொண்டு வந்து அமர்ந்தான். அவன் கையில் காஃபியையும் பிரியா வாங்கி வந்த புத்தகத்தையும் நீட்டினான் நவநீதன். Thanks என்று விட்டு வாங்கி கொண்டவன் அவன் முகத்தை நிமிர்ந்தும் பார்க்கவில்லை. மறுநாள் காலையில் நந்து மொட்டை மாடியில் நின்றிருந்த போது நவநீதன் அவனை தேடி வந்தான். அவனை தவிர்க்க எண்ணி கடந்து செல்ல முயன்றவனின் கையை பிடித்து நிறுத்தினான் நவநீதன். அண்ணா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன என்றான் அவன் முகத்தை பார்க்காமலேயே. உனக்கு பிரியாவை பிடிச்சிருக்கா இல்லையா? அவ கேட்கறதுக்கு ஒன்று சரின்னு சொல்லு, இல்லை வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லிடு. ஏன் இப்படி பண்ற? இத்தனை நாள் நானும் ஏதோ விளையாட்டுத்தனமா நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்போ பிரியாவோட மனசுல ஆசை வளர ஆரம்பிச்சிடுச்சு. இது இப்படியே போனா நாளைக்கு நீ அவளுக்கு இல்லைன்னு அப்படின்னு ஆகிறப்போ அவ ரொம்ப வருத்தப்படுவா. ப்ளீஸ் அண்ணா, ஏதாச்சும் ஒரு பதில் சொல்லு. அவன் அமைதியாகவே இருக்க, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே அமைதியா இருப்ப என்று கேட்டான். அதற்குள் நந்துவின் கைபேசி அழைக்க எடுத்து காதுக்கு கொடுத்தபடி சென்று விட்டான். அவன் செய்கையில் நவநீதனுக்கு கோபம் வந்தாலும் எதுவும் செய்ய முடியாமல் தவித்தான். இதற்கு மேல் இவரிடம் பேசி பிரயோஜனம் இல்லை, பிரியாவை தான் கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான். அன்று கல்லூரியில் அட்டெண்டன்ஸ் எடுத்துக்கொண்டிருந்தான் நந்து. வர்ஷினியின் பெயர் வருகையில் வேதா என்று அழைத்தான். பதில் இல்லாமல் போகவே நிமிர்ந்து கண்களால் வகுப்பறையை அலசினான். அவள் அங்கு இல்லாததைக் கண்டு அவள் இருப்பிடத்திற்கு அருகே அமர்ந்திருக்கும் கவியை நோக்கினான். எங்க அந்த வாயாடி, இன்னைக்கு வரலையா என்று கேட்டான். சிரித்து விட்டனர் அனைவரும். இல்லை சார். ஏன்? அவளுக்கு கால் வலியாம் சார். What என்றான் அதிர்ச்சியாக. ஆமாம் சார், நேற்று ஒரு பீரியட் ஃபுல்லாக வெளியே நின்றுக்கிட்டே இருந்தது, அவளுக்கு கால் வலி அதிகமாயிடுச்சாம் சார். அதனால் இன்னைக்கு காலேஜுக்கு வரமாட்டேன்னு எனக்கு காலையில் ஃபோன் பண்ணி சொன்னா சார்.
சிரித்து விட்டான் நந்து. ஒரு முக்கால் மணி நேரம் நின்னதுக்கு லீவு போடுற அளவுக்கு கால்வலியா என்று விட்டு பாடத்தை எடுக்க ஆரம்பித்தான். அன்று மாலை வீட்டில் அனைவரிடமும் சொல்லி சிரித்து கொண்டிருந்தான். அடப்பாவி, இது என்னடா கொடுமை, ஒரு பீரியட் வெளியே நின்னதுக்கெல்லாம் லீவ் போடுவாளா? அவ்வளவு சொகுசாவா வளர்த்திருக்காங்க அவள அவ வீட்டில் என்றாள் சத்யா. நல்லா பாலும் நெய்யும் கொடுத்து ஊட்டி வளர்த்திருப்பாங்க போல என்றான் நவநீதன். அப்படியெல்லாம் சொல்லாத நவநீதா என்றாள் நித்யா. ஏன் அண்ணி என்றான் நவநீதன். இதோ நம்ம வீட்டில் இருக்கானே, இவனை நிக்க சொல்லு பாப்போம். இவன் மட்டும் நிப்பானா என்ன? பாலும் நெய்யும் கொடுத்து வளர்த்தாதான் இல்லை, செல்லம் கொடுத்து வளர்த்தாலே போதும், அப்படித்தான் இருப்பாங்க என்றாள் கிரியை காட்டி. எல்லோரும் சிரித்து விட்டனர். ஆதித்யாவும் அஸ்விதாவும் கூட சிரித்து விட, அண்ணி என்னையெல்லாம் ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க என்றான் கிரி ரோஷத்தோடு. பாரா, எங்க சிட்டிக்கு கோபம் வந்துடுச்சு என்றான் நவநீதன். சும்மா என்ன கிண்டல் பண்ணாதீங்க. ஒரு இருபது நாள் முன்னாடி கூட காப்பி அடிச்சேன்னு ரெண்டு பீரியட் நான் கிளாஸை விட்டு வெளியே நின்னேன் தெரியுமா? யாரு சொன்னா என்னால் நிற்க முடியாதுன்னு என்றான் பெருமையாக. தலையில் அடித்து கொண்டாள் சத்யா. மறுபடியும் எல்லோரும் சிரிக்க அவன் முதுகில் படீர் என்ற ஒரு அடி விழுந்தது. அதிர்ந்து போய் திரும்பி பார்த்தான். முரளி சிவந்த விழிகளோடு நின்றிருந்தான். பேச்சு சுவாரஸ்யத்தில் அவன் வந்ததை யாரும் கவனிக்கவில்லை. மேய்க்கிறது எருமை, இதுல பெருமையா என்றவன், நீ எல்லாம் எங்கடா உருப்பட போற என்றான் கோபமாக. கை கால்களை கழுவிவிட்டு டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தான். எக்ஸாம் வருதே, எடுத்து படிக்கலாம்னு ஏதாச்சும் எண்ணம் இருக்கா? நல்லா உட்காந்து கதை அடி. ஒரு எக்ஸாம்லையாச்சும் ஒழுங்கா மார்க் வாங்கியிருக்கியாடா? ரோஷத்தோடு அவன் முன்னே ஒரு விடைத்தாளை எடுத்து வந்து வைத்தான் கிரி. போன வாரம் எழுதின டெஸ்ட் என்றான். எடுத்து பார்த்தான் முரளி. நூற்றுக்கு எழுபத்தி இரண்டு மதிப்பெண்கள் எடுத்திருந்தான். தன் பேனாவை எடுத்து கையெழுத்து போட்டு தந்தவன், ஒன்னுத்துல வாங்கிட்டா பெரிய இவனா, போ போய் போர்டு எக்ஸாமுக்கு படிக்கிற வழியை பாரு என்று பேப்பரை அவன் கையில் திணித்தான். சும்மா எதுக்கு அவனை திட்டிக்கிட்டே இருக்கீங்க? அவன் மார்க் வாங்கலைனாலும் திட்டுறீங்க, வாங்கினாலும் திட்டுறீங்க என்றபடி அவன் முன் காஃபியை எடுத்து வந்து வைத்தாள் சத்யா. நீ பேசாத, நீதான் அவனை கெடுக்கிறதே என்றான் கோபமாக. வந்ததிலிருந்து கோபமாகவே பேசிக்கொண்டிருந்தவனை புரியாது பார்த்தாள் சத்யா. நீ வேணும்னா பாரு, கடைசி வரைக்கும் இவன் தான் என் உயிரை எடுத்துக்கிட்டு இருக்க போறான். இவங்க எல்லாரோட லைஃபையும் செட்டில் பண்ணிட்டு கடைசி காலத்துல நிம்மதியா இருக்கலாம்னு நினைக்கிறேன்ல, என்னை கடைசி வரைக்கும் சாகடிக்காம விட மாட்டான். அவன் பேச்சில் அனைவருக்கும் ஒரு மாதிரி ஆகிவிட, என்னங்க இப்படி பேசுறீங்க என்றாள் சத்யா. கண்களை மூடி இறுக்கமாக முகத்தை வைத்து காஃபியை அருந்திக் கொண்டிருந்தான் முரளி. டேய், நீ போய் படிடா, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டு என்றாள் சத்யா. ஆமா, அவனை திட்டணும்னு எனக்கு வேண்டுதல், எனக்கு வேற வேலை இல்லை பாரு. அவன் ஒழுங்கா இருந்தா நான் ஏன் திட்ட போறேன்? திரும்ப திரும்ப ஒழுங்கான்னு சொல்லாதீங்க. அவன் ஒழுக்கத்துல என்ன குறைச்சல்? படிப்பு மட்டும்தான் வரல, அதுவும் போன வாரம் எழுதின டெஸ்ட்ல நல்லா தானே மார்க் வாங்கியிருக்கான். ஆமா, அதை நான் கூட உட்காந்து அவனை மிரட்டி படிக்க வச்சேன். அதை செய்யக்கூட இந்த வீட்டில் யாருக்கும் முடியல. என்னோட ரத்தத்தை பிழியறதுக்கு மட்டும் நல்லா தெரியும்.
அவன் கூறியதில் அனைவரின் முகமும் வாடிவிட, என்னங்க என்று அதட்டினாள் சத்யா கோபமாக. என்ன பேசுறோன்னு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா? வேகமாக காஃபி டம்ளரை வைத்துவிட்டு கோபமாக எழுந்து அறைக்குள் சென்று கதவை பட்டென்று மூடிக்கொண்டான். அவன் கோபமாக இருக்கிறான் என்பதை உணர்ந்து அமைதியாக இருந்திருக்கலாம் சத்யா. ஆனால் அவன் பேசிய வார்த்தைகள் அவள் கோபத்தையும் ஏற்றி இருக்க வேகமாக அவன் பின்னாலேயே சென்று அவன் முன் கோபத்தோடு நின்றாள். நாற்காலியில் கண்கள் மூடி சாய்ந்து அமர்ந்திருந்தவன் அரவம் கேட்டு கண்கள் திறந்து என்ன என்றான். இப்போ எதுக்கு நீங்க வளர்த்தீங்கன்னு சொல்லி காட்டுறீங்க? பேசாம போ சத்யா. பிள்ளைங்க கிட்ட இப்படி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? அவங்க அவங்க கஷ்டப்பட்டு தான் படிச்சாங்க. நீங்க ஒன்னும் அப்படியே அவங்கள தங்க தட்டுல வச்சு தாங்கல. நீங்க கஷ்டப்படுறது இப்போ கிரிக்காக மட்டும்தான். அவனையும் தான் எப்பவும் திட்டி தீக்குறீங்களே, பத்தாததுக்கு அடி வேற. நீங்க மட்டும் என்ன படிச்சு பெரிய கலெக்டராவா இருக்கீங்க? கேவலம் கணக்கு எழுதுற கணக்கு பிள்ளை தானே. இதுக்கு எதுக்கு இவ்வளவு பேச்சு? கோபமாக சொல்லிவிட்டு சென்று விட்டாள் சத்யா. பிள்ளைகளை வளர்த்ததை சொல்லி காட்டியதில் அவளுக்கு அவ்வளவு கோபம். ஒன்று செய்யக்கூடாது அல்லது செய்தால் அதனை சொல்லி காட்டக்கூடாது என்று மனதிற்குள் புலம்பிக் கொண்டே இருந்தவள் தான் பேசிய வார்த்தைகளை உணர மணர்ந்தாள். அனைவரின் முகத்திலும் தெரிந்த வாட்டம் அவள் கோபத்தை இன்னும் தூண்டிவிட அதே வேகத்தோடு சென்று வேலைகளை செய்ய ஆரம்பித்தாள். சத்யா கூறிய வார்த்தைகளை ஜீரணிக்க முடியாமல் கோபத்தோடு வெளியில் வந்தவன் கிரியின் கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி, என்ன படிச்சிருக்க சொல்லு என்றான். அவன் காட்ட அதிலிருந்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்தான். அவன் எப்போதும் போல் சொல்லாமல் தடுமாற அவன் முதுகில் இரண்டு அடியை வைத்துவிட்டு கூறினான். ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போற வழியை பாரு, இல்லைன்னா கேவலம் கணக்கு எழுதுற வேலை கூட கிடைக்காது என்று சொல்லிவிட்டு அவன் முகத்திலேயே புத்தகத்தை விட்டெறிந்துவிட்டு வீட்டிலிருந்து கோபமாக வெளியில் சென்று விட்டான். அவ்வார்த்தைகளை அவன் வாயால் மறுபடியும் கேட்ட பின்பே தான் பேசியதை உணர்ந்தாள் சத்யா. ஒரு நொடி உலகம் மறந்து அப்படியே நின்று விட்டாள். கடவுளே, என்ன வார்த்தை சொல்லிவிட்டேன் என்று எண்ணிய அவளின் மனதில் இப்பொழுது கோபம் போய்விட தான் பேசிய வார்த்தைகளால் குற்ற உணர்வே மிஞ்சி நின்றது. கோபத்தில் என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசிவிட்டதை உணர்ந்தாள். ஐயோ, அவரும் அப்படித்தானே, என்ன கோபமோ அந்த கோபத்தில் அப்படி பேசிவிட்டார். அதனை பெரிதுபடுத்தாமல் விட்டிருக்கலாம். சோர்ந்து போய் சுவற்றில் சாய்ந்து நின்று விட்டாள் சத்யா. அக்கா, என்ன ஆச்சு? நித்யாவின் கேள்வியில் சுதாரித்தவள் ஒண்ணுமில்ல என்று விட்டு வேலையை தொடர்ந்தாள். விடுங்கக்கா, மாமாவை பத்தி எங்களை விட உங்களுக்கு தான் நல்லா தெரியும். யார் மேலேயோ இருக்கிற கோபத்தை வந்து இங்க காட்டிட்டு இருக்காரு. பாவம், அவருக்கு நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? அவர் பேசுறது எல்லாம் மனசுல இருந்து பேசியிருக்க மாட்டாருன்னு இங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்க ஏன் அதுக்காக இப்படி வருத்தப்பட்டுக்கிட்டு நிக்கிறீங்க? ஃப்ரீயா விடுங்கக்கா. ராத்திரியே வந்து எல்லாரையும் இழுத்து மடியில வச்சு கொஞ்சுவாரு. உங்களுக்கு தெரியாததா?
ஆம், தெரியாமல் தானே கோபத்தில் நானும் வார்த்தைகளை விட்டு விட்டேன். இப்பொழுது என்ன செய்வது? மனதிற்குள் தவித்து போனாள் சத்யா. இரவு முரளியின் வரவை எதிர்பார்த்திருந்தாள். அவன் கோபமாக இருந்தால் எப்படி சமாதானம் செய்வது என்று கையை பிசைந்து கொண்டு அறையில் அமர்ந்திருந்தாள். மணி பத்தை நெருங்கிய வேளையில் அவன் வருகைக்காக காத்திருந்தாள். கிட்டத்தட்ட நான்கு மணி நேரம் கழித்தும் அவரின் கோபம் இருக்குமா என்று தன்னைத்தானே தேற்றிக்கொண்டாள். ஏனெனில் அவனுடைய கோபத்திற்கு எப்பொழுதும் ஆயுள் குறைவு. திட்டிவிட்டு சிறிது நேரத்திலேயே சமாதானம் செய்பவன் அவன். ஆனால் இதுவரை சத்யாவை எதுவும் அதிகமாக சொல்லியதில்லை. அவளும் அவனிடம் இப்படி எல்லையை மீறி எதுவும் பேசியதில்லை. இன்று இருவருமே தாங்கள் வரைந்து வைத்திருக்கும் கோட்டை தாண்டி கால் வைத்து விட்டனர். இதன் விளைவால் நேரப்போகும் அவனுடைய கோபத்தையும் ஒதுக்கத்தையும் தாங்கிடுமோ காரிகை மனது? இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.